வணக்கம், குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். வளர்ப்பாட்டுக்குட்டி வியாபாரி ரமேஷ் அண்ணா பற்றி நம்ம வீடியோ வார வாரம் போடுவோம். இந்த வாரம் பாருங்க, நல்லா மேய்ச்சல் தரல நிறைய ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. வணக்கம்ண்ணா, பதிவு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்கண்ணா?
ஆ வணக்கங்கண்ணா. ஆமாங்கண்ணா,
இந்த வாரம் குட்டி நிலவரம் எப்படிண்ணா போயிட்டு இருந்துச்சு?
இன்னும் கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டு இருக்குது.
மந்தமாக தான் போயிட்டு இருக்குங்களா?
மந்தமாக தான் போயிட்டு இருக்குது.
சரிண்ணா, இந்த வாரம் என்னென்ன குட்டிண்ணா இருக்கு?
நான் செம்பிளி கொடியாடு எல்லாம் கொண்டு வந்திருந்தேண்ணா.
சரிங்க,
இப்போ மயிலம்பாடி இருக்குது, தோரஞ்செம்பிளி இருக்குது, செம்பிளி இருக்குது, கொடியாடு இருக்குது.
சரி ஓகேண்ணா. சரிங்க, ஆ சரிண்ணா, இருக்கிற குட்டி மட்டும் பார்த்துங்கண்ணா, விலை எவ்வளோ நிலவரம் பார்த்து.
சிலதெல்லாம் போயிடுது. நீ இருக்கிற குட்டி நான் காட்டுறேன். சரிண்ணா. நான் செம்பிளி குட்டிங்கண்ணா.
செம்மறி ஆடு.
செம்பிளி குட்டி அருமையாக இருக்குண்ணா.
சரிங்க
பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்க.
1750 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
1750 ரூபா சொல்கிறீங்க.
50 ரூபா சொல்லுது. ஒரு 1500 கொடுத்துடலாம்ண்ணா.
சரிங்க, 1500 ரூபாலாம் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. இது செம்பிளி தானே பொட்டை குட்டி.
இது செம்மறி ஆடுங்களா?
ஆமாண்ணா, செம்பிளி பியூர் ஒயிட்டு.
நல்லா நாட்டு ஆடு குட்டி மாதிரி இருக்குண்ணா பார்த்தா வெள்ளையா.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குண்ணா. நல்லா பெருவெட்டு விற்று ரெண்டு குட்டி போடுறது.
சரிங்க,
நம்ம யாரும் நேரடியாக பட்டியல் போய் எடுத்ததுனால தான் சொல்கிறேன்.
பட்டியல பார்த்து எடுத்துகிட்டு வந்துக்கிறீங்க அதனால்.
ஆமாங்க, பார்த்து எடுத்தது தான்.
ஆ
சரிங்களா? ரெண்டு குட்டி போடுறது. இது 2500 சொல்லுதுண்ணா.
சரிங்க.
ஒரு 2 300 2 200 ஃபைனலும் பண்ணலாங்க.
ஆ இது மேட்சில் எடுக்குங்களாண்ணா?
இது பேசல பால் தானுங்கண்ணா.
பால் தான் கொடுக்கணுங்களா?
பால் தான்.
இன்னும் எவ்வளோ நாள் கொடுக்கணுமா இருக்குங்க?
இன்னும் ஒரு 2 மாதம் கொடுக்கணும்ண்ணா.
2 மாதம் கொடுக்கணுங்க அதிகபட்சம்.
2 மாதம் கொடுக்கணும். இன்னும் 10 நாள் போச்சோன்னா பேச ஆரம்பிச்சிருது.
சரிங்க
சரிங்களா? ஆனால் இப்போ ஒரு 2 மாதம் கொடுத்தாகணும் பால்.
சரிங்கண்ணா. நல்லா இப்போ அசை போடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சாண்ணா?
ஆமாங்க, லைட்டாக தலை கடிக்கிட்டு இருக்குது.
தலை கடிக்குதுங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க
பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தாங்கண்ணா.
சரிங்க.
செம்பிளி குட்டி அருமையாக இருக்குது.
ஆ
குட்டி 3 ரூபா சொன்னா கிடா குட்டி.
கிடாய் குட்டி. ஆ சரிங்க.
ஆமாண்ணா, 3 ரூபா சொல்லுது. ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா. கண்ணு பார்த்தா அந்த வெள்ளி கண்ணு கண்ணாடி மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாங்க, வெள்ளிக்கண்ணு குட்டி அருமையாக இருக்குங்க.
ஆ சரி ஓகே.
ஒயிட்டு குட்டி அருமையாக இருக்குது.
இது ஒயிட்டுங்க அதுலேயே.
இது கிடாதாண்ணா.
ஆ சரிங்க, ஓகேண்ணா.
இது 3 ரூபா தான்.
சூப்பராக இருக்குது குட்டி பார்த்தா.
பியூர் ஒயிட்டு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு ஒயிட்டு ஜோடி,
ஒரு ரெண்டு ஒரே தாயோட குட்டிங்களா?
ஒரே தாய் குட்டி.
பார்த்தா ரெண்டுமே பார்த்தா அப்படியே மான் காது மாதிரி இருக்குதுங்க.
ஆமாங்க, ரெண்டு ஒரே தாய் குட்டி.
காது சும்மா சூப்பராக. சரி ஓகேண்ணா. ரெண்டு சேர்த்து என்ன வேலைக்கு சொல்கிறீங்க?
குட்டி அருமையாக இருக்குது. ரெண்டு சேர்த்திங்கன்னா 5500 சொல்லுதுண்ணா.
ரெண்டு சேர்த்து 5500 ரூபா சொல்கிறீங்க. சரி சரிங்க.
5500 சொல்லுதுண்ணா.
என்ன விலை இருந்தால் கொடுக்கலாம் ஃபைனலாக?
இன்னும் 5 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. 5 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
5000 கொடுக்கலாம். குட்டிக்கு மொத்தம் 250 ரூபா பக்கம் கம்மிங்களா ஒரு குட்டிக்கு, அவ்வளோதான்.
ஆமாங்க, குட்டி தெளிவாக இருக்கும்ண்ணா. குட்டி ரகமாக இருக்குது. ரெண்டு ஒரே ஆட்டுக்குட்டி தான்.
அதான் அப்படியே கொம்பு மாதிரி காது பார்த்தா கொம்பு மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குது குட்டி, ரெண்டு அருமையாக இருக்குது. இப்போ செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னா நாட்டாடை விட செம்மறி ஆடுல வந்து குட்டி அதிகமாக போடாது. ஏன்னா ஆனால் குட்டி ஆடு நல்லா வளர்ந்துக்கும்.
ஆமாங்கண்ணா,
நாட்டாடை விட அது நல்லா தாங்கும், எல்லா சூழ்நிலையும் தாங்கும்.
நல்லா வருங்கண்ணா. நல்லா வரும். ஆமாங்கண்ணா, அருமையாக இருக்குங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா செவலை செம்பளிம்பாங்கண்ணா.
சபல செம்மறிங்களா?
ஆமாண்ணா, குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்க.
பொட்டை குட்டிங்கண்ணா.
சரி ஓகேண்ணா.
அண்ணா 3 ரூபா சொல்லுதுண்ணா. 2.75 கொடுத்துடலாம்ண்ணா.
2.75 கொடுக்கலாம்.
2 700 கொடுத்துடலாம்.
2750 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம், 2 700 கொடுத்துடலாம்ண்ணா.
சரி சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது.
இது மேய்ச்சல் பக்கத்தில் தான் இருக்குதுங்களா?
ஆமாம், மேய்ச்சல் பக்கமே வந்துருச்சு.
சரி சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. இது கெடா குட்டிண்ணா. அதே ஆமாங்க, இது செவலை செம்பிளி தானுங்கண்ணா.
இது கடா குட்டி. சரிங்க.
சுத்தம் பியூர் செம்பிளி.
இந்த வாரம் செம்மறி ஆடு தான் அதிகமாக வந்திருக்கு போலங்க.
ஆமாங்கண்ணா, செம்பிளி அதிகமாக கொண்டு வந்துருக்கு. வெள்ளாடு கொண்டு வந்துண்ணா, வெள்ளாடு வித்துருச்சு.
சரிங்க.
நான் காட்டுறேங்க. ரெண்டு தான் இருக்குது, நான் காட்டுறேங்க.
சரி சரிங்க. இது நல்லா மேய்ச்சல் அசை ஓட்டு இருக்குதுங்க.
குட்டி அருமையாக இருக்குது. ஆமாம், மேய்ச்சல் குட்டி கிடாயி 3 ரூபா சொல்லுதுண்ணா. ஒரு 250 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க, கம்மியாக கொடுக்கலாம். சரி ஓகே.
ஆமாங்க, 2 700 கொடுத்துடலாம்ண்ணா.
கொடி ஆடுங்கண்ணா.
இதுதான் கொடியாடு. ஆமாங்க, நிறைய பேர் கொடியாடு வீடியோ போடுங்க போடுங்க போடுங்கன்னு தான் கேட்டுருந்தாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க, இது கொடி ஆடுங்கண்ணா. இதே மாதிரி கொடி குட்டி இருந்துச்சுங்கண்ணா, 4 குட்டி இருந்துச்சு.
சரிங்க, எடுத்து போயிட்டாருங்களா?
ஒருத்தர் வந்து அப்படியே மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஆமாங்கண்ணா.
சரிங்க. என்ன விலை நான் சொல்கிறீங்க இதை?
குட்டி அருமையாக இருக்குது. என்னங்கண்ணா இது 2500 சொல்லுதுண்ணா.
இது என்ன விலை சொன்னீங்க?
500 சொன்னேன்.
2500 சொல்கிறீங்க. சரிங்க,
குட்டி அருமையாக இருக்குது.
நல்லா குட்டி சுறுசுறுப்பாக இருக்குதுங்க.
ஒரு 200-300 கொடுத்துலாம்ண்ணா.
சரிண்ணா, இது எதுக்கு நான் கொடியாடுன்னு எதுக்கு சொல்கிறாங்கண்ணா? இந்த ஆடு ஒவ்வொரு ஆடு கொடியாடுன்னு சொல்கிறாங்களே, இதை கொடியாடுங்கிறேன், அது ஒரு ரகங்களா?
நான் ரகம் தாண்ணா, கொடியாடு ரகம் தானுங்கண்ணா. ரகம் ஆமாண்ணா. இப்போ செம்பிளியாடு, வெள்ளாடு, ஜமுனாப்பாரி, தலைச்சேரின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு ரகம் தானுங்க.
சரி சரிங்க. அதான் அதாங்க.
ஆமாங்க. இதனால பெருவட்டம் வருங்கண்ணா. குட்டி பார்த்தாலே தெரியும், நல்லா பெருவட்டம்.
இல்லை, நான் கூட கொடியாடு அப்படின்னா அந்த கொடியெல்லாம் அதிகமாக கொடியை தான் மேயுமோ, அதனால தான் கொடியாடு.
இது வந்து எப்பவுமே மேலே தான் காலை போட்டு தானே மேயும்.
ஓ சரி சரிங்க.
கீழே நின்று மேயறது கம்மி. மேலே காலை ரெண்டு மேலே தூக்கி போட்டு வேலியில் இருந்தாலும் மேலே காலை தூக்கி போட்டு மேயும். அதனால தான் கொடியாடு கொடியாடுன்னு சொல்கிறாங்க.
அதனால கொடியாடு. சரி சரி சரிங்க.
கொடி இருந்தாலும் மேயும், அந்த மாதிரி கொடியாடு.
அதனால தான் இதோட பேர் கொடியாடுன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க. நல்லா பெருவெட்டு.
சரி சரிங்க.
நாட்டாட்டிலேயே நல்லா பெருவெட்டு எதுன்னு கேட்டால் கொடியாடு தானுங்க.
கொடியாடு தாங்க.
அது ஒரு ரெண்டாவது ரகத்தை பார்த்தீங்கன்னா சேலங்கருப்பு, அப்புறம் கன்னி, அந்த மாதிரி ரகம் பொறுத்து இருக்குங்கண்ணா.
சரி. ஆ சரி சரிங்க. இப்போ கொடியாடு வந்து நம்ம சுச்சுவேஷன் எல்லா இதுக்கும் வளருங்க.
குட்டி அருமையாக இருக்குது. ஆமாங்க, எல்லா இதுக்கும் வளருங்க.
சரி சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. அது கரும்போரை செம்போரை.
இது செம்போரைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ, அதில் வந்து இது ஒரு ரகங்க கொடியாட்டில்.
ஆ, இது ஒரு ரகம். இல்லை ஒன்றே தானுங்க, கலர் தான் வேறு.
சரி, அதான் அதான் அதாங்க.
ஆமாம், குட்டி நல்லா நீட்டு போக்காக இருக்குங்க.
சரிங்கண்ணா. இது எவ்வளோ நாள் குட்டிங்க?
இது போட்ட குட்டிங்க. இது 2500 சொல்லுதுண்ணா.
குட்டினா எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
இது இருக்குண்ணா 10, 20, 25 நாள் பக்கமாக இருக்குண்ணா.
அவ்வளோதான் இருக்குங்க.
அவ்வளோதான் இருக்கும்.
சரிங்க. நம்மக்கிட்ட பால் குட்டிகள் இந்த வாரம் அதிகமாக வந்துருக்குதுங்க.
ஆமாங்கண்ணா. இன்னும் மேசர் குட்டி இருந்துச்சுங்க, கொடுத்துட்டேங்க.
அதான் கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டேங்க. இது செம்பிளி தானுங்கண்ணா, கரிஞ்சி.
கரிஞ்சி.
ஆமாங்க.
சரிங்க,
குட்டி அருமையாக இருக்குது. பால் அருமையாக குடிக்கி,
ஓகேண்ணா.
அருமையாக பால் குடிச்சுக்குவோம்.
இப்போ இந்த குட்டியில் எதனால கொடுக்குறாங்க அவங்க?
இல்லை 2 குட்டி போட்டுச்சுன்னா ஒரு குட்டி கொடுத்துருவாங்க. இல்லை ஆட்டில் பால் இல்லைனாலும் ஒரு குட்டி கொடுத்துருவாங்க.
சரிங்க. சரி சரிங்க.
அந்த மாதிரி தானுங்கண்ணா.
இல்லை கமெண்ட்லாம் பண்ணுறாங்க, ரொம்ப பால் குட்டியெல்லாம் பெருசு வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களா?
அப்புறம் பால் இல்லைன்னா என்ன பண்ணுறது? வேஸ்ட்டாக தானே போகும். ஆட்டில் கொடுத்தாலும் குட்டி வீணாக செத்து தான் போகும்.
அதான் அதாங்க. ஆ,
பால் இருந்தால் தானே அது பொழைக்கி. அப்போ நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து விற்றோன்னா பால் இருக்கிறவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க.
இல்லை கமெண்ட் பண்ணுறவங்க.
மாட்டு பால் இருந்துச்சுன்னா கொண்டு போய் காப்பாற்றிக்கலாம், கொண்டு போய் வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ, அதான்.
ஆடு குட்டி செத்து போச்சு அந்த மாதிரி வருவாங்க. அவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். அந்த ஆட்டில் கொண்டு போய் ஓட்ட வச்சுக்கலாம்,
அதனால அவங்க குட்டி நம்ம வச்சு காப்பாற்ற முடியும்னு தெரிஞ்சா சரி கொடுத்து அவங்களாச்சும் வளர்த்திக்கிட்டு கொடுக்குறாங்க.
வளர்த்திக்குவாங்க. ஆமாங்க, அதனால கொடுக்குறது அதெல்லாம்.
அதான் அதாங்க. நிறைய பேர் அதை புரிஞ்சுக்காம கமெண்ட் போடுறாங்க, பால் குட்டியை
ஆமாங்க. அப்புறம் இங்கே வந்து சந்தையில் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆடு வந்து கறிக்கு வித்துருவாங்க.
ஆ அப்படியும் பிரிச்சிருவாங்க.
குட்டி நாங்கள் வாங்கிக்குவோம். வாங்கி ஆமாங்க, அப்படியும் பிரிப்பாங்க.
அதான் அதாங்க.
குட்டி நாங்கள் வாங்கி சேல் பண்ணிக்குவோம். அப்புறம் யாருக்கு வேணுமோ மாட்டுப்பால் நிறைய இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு குட்டி 4 குட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க.
அதான் அதாங்க. வாங்கிட்டு போய் வளர்த்திக்கலாங்க.
வாங்கிட்டு போய் வளர்த்திக்குவாங்கண்ணா. அந்த மாதிரிங்கண்ணா.
கமெண்ட் பண்றவங்க அப்படின்னு பண்றாங்க, பால் குட்டி வந்து காசுக்காக பிரிச்சு விற்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம்.
ஆடுங்க. ஐயா காசுக்காக விற்கிறது இல்லைங்கண்ணா. இது ஒரு வந்து ஒரு விவசாயம் தான்.
அதான் அதாங்க.
இதுவும் ஒரு விவசாயம்.
அதான் அதாங்க.
ஏன்னா இன்னைக்கு ஒரு 1000 ரூபா போட்டால் முதல்ல போட்டாலும் நாளைக்கு 10,000 விற்கும் போது அது நல்ல காசு தானே.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. எல்லாம் முதலீடு தாங்க. கண்டிப்பா.
முதலீடு தானுங்கண்ணா, எல்லாமே முதலீடு தானுங்கண்ணா.
ஆ,
கட்டிக்காதுங்கண்ணா. கரிஞ்சீரை கச்சை கட்டிக்காது.
கச்சை கட்டிக்காதுங்களா?
இது கோங்கும்பாங்கண்ணா, அதில் கச்சை கட்டிக்காது வந்திருக்குங்கண்ணா.
சரி சரிங்க. காது எவ்வளோதான் இருக்குங்க?
ஆமாண்ணா, இது கச்சை கட்டிக்காதுண்ணா. காது இவ்வளோதான் இருக்கும்.
அதனால கச்சை கட்டிக்காது. சரி சரிங்க.
ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குங்கண்ணா.
இது எந்த ரகத்தை சேர்ந்தா நாட்டாடுங்களா இல்லை கோங்குன்னு?
இது கோங்குண்ணா.
இல்லை செம்பரியாடுறாங்களா நாட்டாடு?
கோங்கு செம்பியாடு, செம்பியாடு தானுங்க.
அதான் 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 கோங்கும்பாங்க.
கோங்கு, கோயம்புத்தூர் கோங்கும்பாங்கண்ணா.
சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. கெடா குட்டிங்கண்ணா.
கடாய் குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்க.
இது 2500 சொல்லுதுண்ணா. ஒரு 200 கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
குட்டிக்கு மேக்ஸிமம் 200 ரூபா கம்மின்றீங்க எப்பவுமே வாரம் வாரம்.
200 300 கம்மியாக, அவ்வளோதானுங்க. அதுக்கு மேலே கம்மியாக பண்ண முடியாது.
ஆ,
ஆமாங்க.
ஏன்னா யூடியூப்பில் பார்க்கும்போது நான் விலையை அலையத்தான் சொல்கிறோம்.
சரி ஓகே. ஆ
இப்போ நேரில் வந்தோம் அப்புறம் அது தகுந்த மாதிரி சொல்லுவோம்.
அதான் அதான் அப்படின்னு சொல்கிறாங்கண்ணா.
ஆமாங்க.
யூடியூப்ல விலை கம்மியாக சொல்கிறீங்க, நேரில் போனால்.
யூடியூப் பாட்டு வந்தோன்னு சொல்லுங்க, நம்மக்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுங்க, நான் சொன்ன விலை நான் தரேன். ஆனால் ஒரே வாரம் மாதிரி எல்லா வாரம் குட்டி இருக்காது.
அதான் அதாங்க. கண்டிப்பாக.
இந்த அடுத்து வரப்போகிற வாரத்தில் வந்து ரேட் இன்க்ரீஸ் தான் ஆகும். குட்டி வரது கொஞ்சம் கம்மியாகிட்டு இருக்குது.
ஆ அதான் அதாங்க,
சரிங்களா? நான் அடுத்த வாரம் வரது இதை விட இன்னும் 100 200 ஜாஸ்தி ஆகலாம்.
ஜாஸ்தி தான் ஆகும்.
ஆகலாம்.
அதான் அதாங்க.
ஆமாங்க, வாய்ப்பு இருக்குது.
அதாவது இப்போ இந்த குட்டி நீங்கள் இந்த வீடியோவில் 2500 சொல்கிறீங்கன்னா அடுத்த வாரம் வந்து இதே மாதிரி குட்டி பார்த்து அவங்க 2500 சொன்னாங்க.
ம், ஃபைனல் 2500 ரூபா, 2750 ரூபா சொல்லுவோம்.
இல்லை, நான் அடுத்த வாரம் இந்த குட்டியை பார்த்துட்டு அடுத்த வாரம் குட்டி பார்த்து போன வாரம் இந்த குட்டி 2500 சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. குட்டி வந்து அடுத்த வேற குட்டிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமாம், நம்ம என்ன பண்ணுறோம்? ஆமாங்க, ஒரு நிமிஷங்க.
போட்டுண்ணா.
ஏன்னா
இப்போ நான் ஐயா ஒரு அழகான ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கிறாரு பாருங்க, சூப்பராக இருக்குது.
செம்பிளி, இது குரம்பையா? சுத்தமான செம்பிளி குட்டி கொடுத்தா குரம்பைங்க. ஆள் டீ வாங்க.
இது போல் கறி கடாய்கள் விற்பனைக்கு வரும். இந்த கடாய் பாருங்க, ஜமுனா பரியாடுன்னு நினைக்கிறேன்.
2.25 சொன்னா 2 ரூபா இருக்கா?
ஆமாம், செம்மையாக இருக்குது கடை.
பொட்டை குட்டி தானுக்கா. நான் உனக்கு கசம் சொல்ல மாட்டேன், நியாயமாக சொல்லியிருக்கேன். காலையிலேருந்து அதே கரம்பிங்கண்ணா. இது செம்பிளி தானே?
கரம்பை. சரிங்க.
ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்காது, மேய்ச்சல் பக்கமே வந்துடுதுண்ணா.
ஆ
3 ரூபா சொல்கிறதா 2.75 கொடுத்துடலாம்ண்ணா.
சரி ஓகேண்ணா. இந்த வாரம் குட்டியை வந்து வர வாரத்தில் விலை ஏறுங்கிறாங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது.
விலை
ஆமாங்கண்ணா, ஏறுங்கண்ணா. குட்டி வரதுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாகிடும். இன்னும் 2 வாரம் அவர் கம்மியாயிரும்.
சரிங்க. அண்ணா இப்போ பனிக்காலம் நடந்துட்டு இருக்குதுண்ணா. பனிக்காலத்துல வந்து ஆடுகளுக்கு செம்மறியாடுகளுக்கு சாதாரணமாக சளி இருக்கும் அப்படிம்பாங்க.
ஆமாங்க,
இப்போ இந்த பனிக்காலத்தில் வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
சளி இருக்குங்க. நம்ம தானே பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆ அதே தான் அதாங்க.
குழந்தை எப்படி பார்க்குறோம் அதே மாதிரி தானுங்க. நம்ம பத்திரமா பார்த்தோன்னா குட்டி கொண்டு ஆகாது. நம்ம ஏடத்தனமாக விட்டோன்னா அப்புறம் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை.
சரி சரிங்க. அதான் அதான் அதாங்க.
மெயின் மனதையும் கூடக்கூடாது.
மண்ணு திங்க கூடக்கூடாது.
ஆமாங்க, மெயின் மனதுங்க கூட பால் அளவாக காட்டணும்.
சரிங்க. ஆ
அந்த மாதிரி தானுங்க. குட்டி இது அருமையாக இருக்குது. அப்புறம் இது செவலைங்க.
செவலை தாங்க.
ஆமாங்க, இது மேய்ச்சல் எடுக்குங்க. இது 3 ரூபா சொல்லுதுங்க, 2.75 கொடுத்துடலாம்ண்ணா.
சரி ஓகேண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. இது செம்பிளி தானுங்க, துவரம் செம்பிளி. குட்டி மேய்ச்சல் பக்கமும்ண்ணா.
ஆ குட்டி தானே நல்லா பயங்கரமாக இருக்குண்ணா. நல்லா பெரிய குட்டியாக இருக்குது.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது.
ஆ
குட்டி நீட்டு போக்கா இருக்குது. குட்டி மேய்ச்சல் பக்கமும் பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்க.
3500 சொல்லுதுங்கண்ணா.
3500 ரூபா.
ஆமாங்கண்ணா, ஒரு 200 250 ரூபா அப்படியே கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே சரிண்ணா.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது. இல்லை மேய்ச்சல் குட்டின்னு அது.
அதான் அதாங்க.
ஆமாங்க, நல்லா மேய்ச்சிக்கு. இதெல்லாம் 1.5 மாதம் இருக்குங்கண்ணா குட்டிக்கு.
1.5 மாதம் குட்டி இவ்வளோ பெருசாக வந்துருச்சுங்க.
1.5 மாதம் குட்டி. ஆமாண்ணா, 1.5 மாதம் குட்டி.
நல்லா நீட்டு போக இருக்குது.
கிடாய்ங்கண்ணா, ஒரே ஜோடி தான்.
இது அதிலே கடாய்ங்க. ஆ சரிங்க.
இது கிடாய், மேய்ச்சல் குட்டி தானண்ணா. இது கிடாய்ங்க. குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்கா.
ஆ அதான் இந்த மாதிரி குட்டியாக ஒரு 100 200 வச்சு போல இந்த மாதிரி குட்டி வாங்கிட்டோம்னா நல்லா காப்பாற்றிக்கலாங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, குட்டி. ஆமாங்க, குட்டி தெளிவாக இருக்குங்கண்ணா.
ரொம்பவுமே பால் குட்டி வாங்கிட்டு போய் ஒருத்தர் பால் குடிக்க மாட்டேங்குது அப்படி இப்படின்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க நிறைய பேர்.
ஆமாங்க, இது தெளிவாக இருக்கும். மேய்ச்சல் குட்டிங்க.
ஆ அதான் அதாங்க.
குட்டி பார்த்து வாங்கிட்டு போகணும். ஆமாங்க, இங்கேயே செக் பண்ணி வாங்கிட்டு போய்ங்க. போனதுக்கப்புறம் அதாயிடுச்சு இதாயிடுச்சுன்னா நாங்களும் ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆமாங்க, இங்கேயே பார்த்து வாங்கிட்டு போய்க்குங்க.
சரி ஓகேண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. இது ரெண்டு ஜோடி பார்த்தீங்கன்னா ரெண்டு 7 ரூபா சொல்லுதுங்கண்ணா. ரெண்டு ஜோடி எடுத்தால் 7 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
ஒரு ஃபைனலாக 6500 ரூபா பண்ணலாம்ண்ணா.
ஆ
குட்டி அருமையாக இருக்குது. ரெண்டுமே மேய்ச்சல் பக்குவம் நல்லா மேய்ஞ்சிக்கும்.
அதான் அதாங்கண்ணா. குட்டி நல்லா பார்த்தா நல்லா நல்லா வளர்த்திருக்காங்க.
நல்லா 1.5 மாதம் குட்டி தாங்க.
நல்லா கொழு கொழுன்னு இருக்குது குட்டிலாம்.
ஆமாங்கண்ணா, குட்டி 1.5 மாதம் குட்டி தான். குட்டி தளவாக இருக்கும். ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது. 97 87 91 59 92ங்கண்ணா.
சரிங்க சரிங்க. 92. சரி ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா.
இந்த திங்களும் வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வருவீங்க.
ஆமாண்ணா,
இங்கே நான் தேவைப்படுறவங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுவாங்க, வாங்கிக்கலாம். சரிண்ணா. நம்ம சேனல் பார்த்து வந்தால் கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சரிங்கண்ணா, ஓகே, பண்ணிக்கலாம்.
சரி ஓகே, நன்றி.